அரசு ஊழியர்களுக்கு அதிர்ச்சி செய்தி. இந்த மாதம் சம்பளம் எப்போது வரும்? வெளியான அறிவிப்பு. அரசு ஊழியர்களுடைய மார்ச் மாதம் சம்பளம் ஏப்ரல் இரண்டாம் தேதி வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கிகளுக்கு விடுமுறை என்பதால் சம்பளம் தாமதமாகும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அரசுக்கும் மக்களுக்கும் பாலமாக இருப்பதுதான் அரசு ஊழியர்கள் தான். அந்த வகையில் அரசின் திட்டங்களை கடைநிலை வரை கொண்டு செல்வது அரசு ஊழியர்கள் தான். இந்த நிலையில் அரசு ஊழியர்கள் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்த தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டும் வருகிறார்கள். குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும், சரண் விடுப்பு திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும் வருகிறார்கள். மேலும் தமிழக அரசோ சரண் விடுப்பை அடுத்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்படும் என்று அறிவித்துள்ளது. இதனை ஏற்காத ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டும் வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் அரசு ஊழியர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதி அரசு ஊழியர்களுடைய வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். அதற்கு ஏற்றாற் போல பல குடும்பம் செலவு உள்ளிட்ட பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தியும் வருகிறார்கள். இந்நிலையில் அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள் உள்ளிட்ட பதினேழு லட்சம் அரசு ஊழியர்களுக்கு மார்ச் மாத ஊதியம் காலதாமதமாக வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழக அரசின் கீழ் பணிபுரியும் சுமார் ஒன்பது புள்ளி முப்பது லட்சம் ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், ஏழு புள்ளி ஐந்து லட்சம் அரசு ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் ஆகியோரது மார்ச் மாத சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் ஆகியவை இவ்வாண்டு ஏப்ரல் ஒன்று அன்று வருடாந்திர கணக்கு முடிவு காரணமாக வங்கிகளுக்கு விடுமுறை என்பதால் பணியாளர் மற்றும் ஓய்வூதியதாரர்களுடைய வங்கிக் கணக்கில் இரண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் வரவு வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.